ருத்ராட்சம் இந்த மாதிரியான அணிகலனா வந்து யூஸ் பண்ணும்போது வந்து என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது?
நம்ம நாட்டில் தெரிஞ்சது நவரத்னங்கள் தான். இதே வெளிநாட்டு ஆய்வாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ்னு நிறையா இருக்குது. செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ்னால் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவரத்னத்தை தாண்டி மீதி உள்ள எல்லா ஜெம் ஸ்டோன்ஸும் நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது. ருத்ராட்சம்ங்கிறது சிவனுடைய கண்ணீர் துளி அப்படின்னு சொல்லுவாங்க. நேபாளத்திலலாம் போனீங்கன்னா சில ராஜகுலத்தில் உள்ளவங்க தான் அந்த ஏகமுக ருத்ராட்சம்லாம் அவங்க கையிலேருந்து தான் வாங்குவாங்க எல்லாரும். வெள்ளருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளருக்குலேருந்து விநாயகர்னு சொல்லக்கூடியது. வெள்ளருக்குக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்க அனைத்து கிரக அதிர்வுகளையும் நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர் உண்டு.
எப்படி வந்து ருத்ராட்சம், கருங்காலி இந்த மாதிரியெல்லாம் இருக்கோ, இப்போ வந்து புதுசாக Lava stone அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து அணிகலனா வந்து பயன்படுத்துறாங்க. இதோட முக்கியத்துவம் என்ன சார்? AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜெமாலஜியில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஜெமாலஜி அந்த ஸ்டோன்ஸ் தவிர மற்ற மரங்களில் செய்யக்கூடிய அந்த முத்துக்களோ இல்லை ருத்ராட்சமோ கருங்காலி மாலையோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதனாலேயும் வைப்ரேஷன்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு சயின்டிஃபிக் நியூமராலஜிஸ்ட் மற்றும் ஜெமாலஜிஸ்ட் திரு ஏ கே பாலசுப்ரமணியம் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். AstroTamizha நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். சொல்லுங்கள்.
சார், நீங்கள் வந்து ஜெமாலஜியில் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க, சை சர்டிஃபைடு கோர்ஸ் எல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ ஜெமாலஜியில் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பா பார்த்தோம். ஸோ அந்த டைமண்ட்ஸ் பற்றி, அந்த ப்ரெஷஸான ஸ்டோன்ஸ் பற்றி, அந்த நவரத்னங்கள் பற்றி நிறைய பார்த்தோம். நீங்கள் பேங்காக்கெல்லாம் போய் ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் அந்த பற்றி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்தீங்க. ஸோ அந்த ஜெம்ஸுக்கு உண்டான வைப்ரேஷன்ஸுங்கிறது ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி வந்து இந்த ருத்ராட்சம் இந்த மாதிரியான விஷயங்களுக்குமே வந்து வைப்ரேஷன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ருத்ராட்சம் இந்த மாதிரியான அணிகலனாக வந்து யூஸ் பண்ணும்போது வந்து என்ன மாதிரியான வைப்ரேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குது, அது வந்து நோய் தீர்க்கும், நோய்களெல்லாம் வந்து தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம நேயர்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா சார்?
இது வந்து பொதுவாக வந்து நவரத்னங்களில் வந்து நமக்கு வந்து நமக்கு நம்ம நாட்டில் தெரிஞ்சது நவரத்னங்கள் தான். இதே வெளிநாட்டு ஆய்வாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ்னு நிறையா இருக்குது. செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ்னால் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவரத்னத்தை தாண்டி மீதி உள்ள எல்லா ஜெம் ஸ்டோன்ஸும் நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது. அது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரிஷியஸ் செமி ப்ரிஷியஸில் சேர்ப்பாங்க. லேபிஸில் சொல்லி அவெஞ்சுரின் குவாட்ஸ்னு ஒரு ஒரு பெரிய வகையறாகவே இருக்குது. அமத்திஸ்ட் எல்லாமே அதில் தான் சேர்ந்து வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்க இந்த நவரத்னத்தை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உயிரினங்கள்லேருந்து பெறக்கூடியது, பூமியிலேருந்து பெறக்கூடியதுன்னு ரெண்டு வகை உண்டு. உயிரினங்கள்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா உயிரினங்கள்லாம் முத்து சிப்பியிலேருந்து கிடைக்கக்கூடியது. முத்து நமக்கு கிடைக்கும், அது தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி பவழப்பாறைன்னு சொல்லலாம். பவழ பூச்சிகள்லேருந்து கிடைக்கிறது தான் அந்த பவழப்பாறைன்னு ஃபார்ம் ஆகி அதன் மூலமாக கிடைக்கிறது தான் அந்த பவழம்னு சொல்கிறது. ரெண்டாவது இது ரெண்டும் தான் நமக்கு தெரியும். நிறைய வகைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிசின் இருக்குது பார்த்தீங்களா, மரப்பிசின் இருக்குது பார்த்தீங்களா. அந்த மரப்பிசின் வந்து காலப்போக்கில் கல்லாகி அது வந்து ஒரு மிகப்பெரிய ஜெம்ஸ்டோனாக அது வந்து சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்க அது வந்து தாகங்கள், பாலைவனத்தில் தாகங்களை நீக்கிறதுக்காக அதை அணிஞ்சிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த வகையறாவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மரத்துலேருந்து தயார் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த கருங்காலி மாலைன்னு சொல்கிறது ருத்ராட்சங்கள் இருக்குல்ல, ருத்ராட்சம் ருத்ராட்சம் வந்து சிவ வழிபாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு தன்மையுடையதாக இருக்குது. அதில் முகங்கள் வந்து நிறைய முகங்கள் வந்து ஒவ்வொரு முகங்கள் உள்ள ருத்ராட்சங்களும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளுக்கு உரியதாக இருக்குது. இதில் நான் வந்து தேர்வு செய்கிறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நவரத்னத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாதக ரீதியாக தேர்வு பண்ணிக்கிறோம். இந்த ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முகங்கள் தான் பார்ப்பாங்க. முகங்கள் வந்து ஐந்து முகமாக இருந்ததுனாக்கா ஐந்து எண் யார் யாருக்கு இருக்கோ அவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆறு முகங்கள் இருந்தால் ஆறு எண் யாருக்கு ராசி யாருக்கோ அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஏகமுக ருத்ராட்சம்னு இருக்குது. அதில் வந்து ஒரு முகம்ங்கிறது எப்படி தெளிவுபடுத்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடு தான் இருக்கும். ஒரு கோடு இருந்ததுன்னா ஏகமுகம், ரெண்டு கோடு இருந்ததுன்னா ரெண்டு முகம் இருக்குன்னு அர்த்தம். இந்த கோடை வச்சு தான் அந்த வரை பார்டர் ஒன்று இருக்கும், அந்த பார்டர் வச்சு தான் நம்ம அதை வழிபாடு பண்ணுறாங்க. இதில் வந்து இந்த ருத்ராட்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஆன்மீக உயர்வுகளுக்கு தியானம் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு ஒரு தவ நிலையில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது அந்த ருத்ராட்சம். ருத்ராட்சம்ங்கிறது சிவனுடைய கண்ணீர் துளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மேலே நேபாளத்துலலாம் போனீங்கன்னா அங்கே தான் ஒரிஜினல் உங்களுக்கு கிடைக்கும். அங்கே போய் பார்க்கும்போது சில ராஜகுலத்தில் உள்ளவங்க தான் அதை அந்த வியாபாரமே வந்து அந்த மரத்துலேருந்து பெறப்பட்டு அவங்களே நேரடியாக கொடுக்குறாங்க. அந்த ஏகமுக ருத்ராட்சம்லாம் அவங்க கையிலேருந்து தான் வாங்குவாங்க எல்லோரும். இதுவும் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போட்டு தான் வாங்குவாங்க, ரொம்ப நாள் வெயிட் பண்ணியே வாங்குவாங்க இருக்காங்க. அதுக்குண்டான பலன்களும் இருக்குது. இது வந்து ருத்ராட்சத்துக்குரியது. இப்போ அது அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருங்காலி செங்காலி மாலைன்னு சொல்லுவாங்க. இந்த கருங்காலி பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, வெள்ளருக்குன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெள்ளருக்குலேருந்து விநாயகர்னு சொல்லக்கூடியது. சில மரங்களுக்குமா உங்களுக்கு கிரகத்தினுடைய அதிர்வு கதிர். இப்போ உதாரணத்துக்கு வெள்ளருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியனார் கோயில் போனீங்கன்னாக்கா சூரியனுடைய அந்த கோவில், சூரியனார் கோயிலுடைய தலம் விருட்சம்னு பார்த்தீங்கன்னாக்கா கோல்வினை தீர்த்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறது வெள்ளருக்கு தான்.
ஓகே.
வெள்ளருக்குக்கு எப்படின்னு கேட்டிங்கனாக்கா அனைத்து கிரக அதிர்வுகளையும் நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பவர் உண்டு.
ம்.
அதுதான் விநாயகர் வடிவத்தில் வழித்து வழிபாடு பண்ணுறது. அது மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுக்குமே இப்போ கருங்காலி மாலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது செவ்வாய்க்குரிய தன்மையை அதுக்குண்டான பரிகாரத்தை கொடுக்குது. அதே மாதிரி நீங்கள் ருத்ராட்சம்னா ஆன்மீக உயர்வை கொடுக்குது. இதெல்லாம் வந்து நான் என்ன கேட்டிங்கனாக்கா நான் சொல்கிறது எப்படின்னா ஒரு சிலை வழிபாடாக நீங்கள் பண்ணலாம்.
ஓகே.
சிலை வழிபாட்டுக்கு வீட்டில் ஒரு பர்பஸ் சால்வ் ஆகிறதுக்கு அதை செஞ்சுக்கிங்க.
ம்.
ஆனால் ரெகுலராக வேர் பண்ணுறதுங்கிறது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நெகட்டிவான பலன்களை தான் ஏற்படுத்துது. நிறைய பேர் அதை கழட்டி வச்சுட்டாங்க.
ம்.
இது வெளிநாட்டில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணியை இப்போ வந்து பிரேஸ்லெட் மாதிரி போட்டிருக்காங்க. பிரேஸ்லெட் மாதிரி போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொன்றுக்கும் அந்த நிறத்தை வச்சு, இப்போ உதாரணத்துக்கு விப்ஜிஆர்னு நம்ம சொல்கிறோம், violet, indigo, blue, green, yellow, orange, red, ஏழு வர்ணங்கள் இருக்குது. இந்த ஏழு வர்ணங்கள்லையும் ஒவ்வொரு வர்ணங்களும் ஒவ்வொரு ஆதார சக்கரத்தை தொடர்புடையது. இந்த விப்ஜிஆரும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க வயலட்டுக்கு வயலட்டுங்கிறது இங்கே இருக்குது, இண்டிகோங்கிறது இங்கே இருக்குது, ப்ளூங்கிறது இங்கே இருக்குது, க்ரீன்கிறது இங்கே இருக்குது, எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு வரைக்கும் மூலாதாரத்தில் இந்த ரெட் சக்ராஸ் இவ்வளோதான் இந்த சக்ராஸ்.
ஓகே, அந்த சக்ராஸ் இருக்கிற மாதிரி. ஓகே.
இந்த சக்ராஸில் வந்து இந்த ரெட்டுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, ராகுன்னு வரும், அது வந்து இன்ஃப்ரா ரெட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதேமாரி மேலே வந்து வயலட்டுக்கு மேலே இருக்கிறது அல்ட்ரா வயலட் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ராகு கேது கட்டுப்பாட்டில் உள்ளது. புரிஞ்சது? இப்போ அந்த கலரை வச்சுக்குவாங்க. இந்த கலர் வந்து என்ன கலர்னு முதல்ல பார்த்துருவாங்க. இந்த கலர் வந்து உங்களுக்கு ரெட் கலராக இருக்கா? ரெட் கலர்னால் உங்களுக்கு மூலாதார குறைபாடுகளை நீக்கக்கூடியது. மூலாதார குறைபாடுனா என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடியது. ரெட் கலர்னாலே சுறுசுறுப்பை ஏற்படுத்தக்கூடியது. அதே மாதிரி ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருந்ததுன்னா சால்வ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி நீங்கள் அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சுங்கிறது தொப்புள் சுற்றி உள்ளது. தொப்புள் சுற்றி உள்ளது அப்படிங்கிற பொழுது அது வந்து பயக்கோளாறுகளை நீக்கக்கூடியது. அது என்ன வந்து சந்திரனுக்குரிய சக்கரம் அங்கே தான் இருக்குது. மன ஓர்மையை ஏற்படுத்தக்கூடியது. ஆரஞ்சு கலராக இருக்கிறது அது வந்து மன ஓர்மை, கான்சன்ட்ரேஷனை ஏற்படுத்தக்கூடியது. அதே மாதிரி நீங்கள் அடுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர் வரும். எல்லோங்கிறது நெஞ்சு குழியில் இருக்கும். அது இந்த கல்லீரல் பிரச்சனைகள், மஞ்சள் காமாலை போக்குவரத்து இதுகளெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு பவர் உள்ள கற்களாக அதை பாவிக்கிறாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நெஞ்சு குழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த நெஞ்சு குழினா விபிஆர் இங்கே வந்து வந்துடுது. அதுக்கு அடுத்தது வந்து நெஞ்சில் உள்ள க்ரீன் பச்சை கலர் கல். பச்சை கலர் கல் எல்லாமே வந்து ஒரு பசுமை நிறத்தை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு அமைதியை ஏற்படுத்தக்கூடியது, செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து பசுமை நிறம். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது ப்ளூ கலர் வந்துடும். ப்ளூ கலருங்கிறது த்ரோட்டில் உள்ளது. அதாவது மார்க்கெட்டிங் போகிறாங்க பார்த்தீங்களா, மார்க்கெட்டிங்க்கு வந்து உங்களுக்கு பேச்சு திறமை இருந்தால் தான் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து அந்த ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் த்ரோட் ரீதியாக தைராய்டு பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அந்த ஆம்ல அந்த பிரேஸ்லெட்டை போட்டுக்கிறாங்க. அது மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய வடிவங்கிறதுனால உங்களுக்கு மனதில் அமைதியை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தக்கூடியது, க திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து அந்த லேப்பிஸில் சுழின்னு அது வந்து அந்த கலரில் இருக்கும், இண்டிகோ கலர், கரு கரு நீல கலர்னு சொல்லக்கூடியது. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சகசிராரா சக்கரா வயலட் கலரில் உள்ளது. அமத்திஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க. அமத்திஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து இப்போ அமத்திஸ்ட் வந்து அதுக்கு மட்டும் இல்லை, யாருக்காவது தீராத ஒரு தொடர்ந்து ஒரு அடிக்ஷன் இருக்குன்னு வைங்க, எதுலையாவது ஒரு விஷயத்தில் ரொம்ப ஓவர் அடிக்ஷன் இருந்ததுன்னா அதை தீர்க்கக்கூடியதாக அந்த அமத்திஸ்ட்டு கையில் பிரேஸ்லெட் மாலையாக போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையிலே அவங்க போட்டுக்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்குது. அது எந்த ரீதியால் பார்க்குறோங்கிறது தான் முக்கியம். இப்போ நவரத்னம்னா நவகிரக அடிப்படையில் போடுறோம். அதே மாதிரி செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் அதனுடைய வர்ணங்கள் அடிப்படையில் போடுறோம். ஆதார சக்கரங்களை இயக்கிறதுக்காக போடுறோம். அந்த சக்கரங்களுடைய ஒரு இயக்கத்தை சமநிலைப்படுத்த ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்காக போடுறோம். அதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தாவர வகைகளை வந்து சிலா வடிவங்களாக தான் யூஸ் பண்ணணும். கையில் அணியிறதோ உடல் அணியிறதோ அவ்வளோ சிறப்பு இல்லாமல்.
ஓகே. இப்போ வந்து ருத்ராட்சமோ இல்லை கருங்காலியோ இதெல்லாமே வந்து அணியறதுனால வந்து எந்த மாதிரியான மாற்றங்களும் வந்து இருக்காதுங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து அணிஞ்சதுனால இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பிலீவும் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பிலீஃபை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து சரியான முறைப்படி யூஸ் பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் போட்ட நடிகர்கள்லாம் என்ன ஆகிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து ருத்ராட்சம், அதே மாதிரி கருங்காலி மாலை போட்டதுக்கெல்லாம் வந்து ரெண்டு நடிகர்களை தான் குறிப்பிட்டு காமிச்சாங்க.
ம். ஓகே.
அது குடும்ப வாழ்க்கைங்கிறது பெரிய அளவில் பிரபலமானாலும் குடும்ப வாழ்க்கை வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ரெண்டாவது நடிகரும் வேற ஒரு பிரச்சனையில் சிக்கி மறுபடியும் இப்போ பிரைட் ஆகிட்டு இருக்காரு.
ஓகே.
ஸோ நான் இந்த மாதிரி இப்போ பண்ணும்போது நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு ப்ரொஃபஷனல் லைஃப் நல்லாயிருக்கும், ஆனால் பர்சனல் லைஃபு உங்களுக்கு கேள்விக்குரியதாயிரும்.
ஆமா.
நான் சொல்கிறது என்னென்னா, மனசுக்கு சந்தோஷத்தை காட்டிலும் நிம்மதி தான் முக்கியங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் பண வரவுக்காக நீங்கள் போடுறேன், பர்பஸ் சால்வ் ஆகிடுச்சு, அதுக்கு பிறகு அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க, அதை கொண்டுட்டு வந்து யாரை பார்ப்பீங்களோ அவங்க வந்து பிரச்சனைக்குரியவங்களாக மாறிட்டாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக தானே இருக்கும். அது வந்து நீங்கள் அந்த மாதிரி போடுறது சிறப்பு இல்லை. அதனால் அது சிலாரூபங்களாக வழிபாடு வழிபாடு பண்ணுறது சிறப்பு மாதிரி.
ஓகே சார். இப்போ வந்து அணிகலன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ ஜெம்ஸில் வந்து நிறைய ஃபேக் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து அது மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி இதுலேயுமே வந்து ஃபேக்கான ஒரு கருங்காலியோ ஃபேக்கான ஒரு ருத்ராட்சமோ வந்து எல்லாம் வருது.
கண்டிப்பாக வரத்தானே வரும். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னாம்மா, இதில் உள்ள சவால் என்னென்னு சொல்லிடுறேன். ஒரு ஜெம்ஸ்டோன் வந்து உண்மையிலேயே வந்து இந்த ஜெம்ஸ்டோன்னா இதுக்கு என்ன சயின்டிஃபிக்காக நீங்கள் எப்படி அதை கண்டுபிடிக்கிறீங்கன்னு நம்ம சொல்லும்போது ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்னு இருக்கும்.
ம். ஓகே. ஓகே. ஆமா.
ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி, ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும்.
ஆமா. ம். ஆமா.
நம்ம ஒரு சர்டிஃபிகேட் போடும்போது இது வந்து கீழே ரூபின்னு எழுதுகிறோம்னா மேலே வந்து என்னென்ன எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி என்னென்ன எழுதணும், ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் என்னென்ன எழுதணும், ஹார்ட்னஸ் என்னென்ன எழுதணும்.
ஆ. ம். ம். ம்.
அதுக்கு பிறகு வந்து இது வந்து எதனால நீங்கள் வந்து நேச்சுரல்னு சொல்கிறீங்க, ஏன்னா சிந்தட்டிக்லேயும் இதே மாதிரி தான் ஷோ ஆகும்.
ஓகே. ம். ம்.
இதை நேச்சுரல் என்ன பண்ணுவாங்க, நேச்சுரல் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஃபவுண்டுன்னு சொல்லி ஒரு வார்த்தை எழுதி கீழே ரூபின்னு போடும்போது வெறுமனை ரூபின்னு போடவே கூடாது, Natural ரூபின்னு போடணும்.
Okay. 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 Okay.
So இந்த மாதிரி போடுறதுக்கு நமக்கு டேட்டாஸ் இருக்குது.
ஆமா.
ஆனால் அது ருத்ராட்சத்துக்கோ எதுக்குமே டேட்டாஸ் இல்லை.
கருங்காலிக்கு இல்ல.
நமக்கு டேட்டாஸ் இல்லாததுனால நம்ம அதை பற்றி நம்ம சொல்ல முடியறதில்ல.
ம். ஓகே.
ஒரிஜினல் எது டூப்ளிகேட். சில பேர் சொல்லுவாங்க, இந்த கண்ணை இது பாருங்க, ஸ்படிக மாலை இருக்குது பார்த்தீங்களா, ஸ்படிக மாலையை வந்து இப்படி இப்படி அடித்து நேபாளிலாம் போனீங்கன்னா இப்படி இப்படி அடித்து காமிச்சு பாருங்கள், நெறிப்பொறி நெருப்பு பொறி பறக்குது பாருங்கள், இதுதான் ஒரிஜினல் பாங்க.
ம். ஆமா. ஓகே.
அது தப்பு.
ம். ம்.
அது வந்து ஐடென்டிஃபிகேஷன் மெத்தடே கிடையாது.
ஓகே.
ஐடென்டிஃபிகேஷன் மெத்தடுங்கிறது அதுக்கு ஈக்குவலாக வந்து கண்ணாடி ஒன்று இருக்குது.
ம்.
அந்த கண்ணாடியிலையுமே வந்து நீங்கள் ஸ்படிக மாலையும் கண்ணாடியும் நீங்கள் தேய்ச்சிங்கன்னா நெருப்பு பொறி வரும்.
ம்.
அந்த கண்ணாடியில் வந்து என்னென்னா, நீங்கள் லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னாக்க ரவுண்ட் ரவுண்டாக உங்களுக்கு வந்து ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும்.
ஓகே.
நம்ம வந்து பூமியில் உருவாகிறது இல்லை, லேபரேட்டரியில் இந்த மாதிரி வெளிப்புறத்தில் ஃபார்ம் ஆகிறதுனால காற்று குமிழ்கள் உள்ளே போயிடும்.
ஓகே. ம். ம்.
அதை வச்சு நம்ம கண்ணாடி குமிழ்களை ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நேச்சுரல் ஸ்டோன்ஸை எடுத்துக்கணும். நமக்கு வர்றதே எப்படின்னா கலந்து தான் வரும், நம்ம தான் பிரித்து எடுத்துக்கணும்.
ஓகே. இந்த கருங்காலி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்க சார், இது வந்து எப்படி வந்து ஃபேமஸ் ஆச்சு? இப்போ ருத்ராட்சம் வந்து ஆன்மீக ரீதியா வந்து காலங்காலமா இருக்கு.
காலகாலமாக இருக்குது.
இந்த கருங்காலி வந்து இப்போ சமீப காலமா தானே ஃபேமஸ் ஆகி, இதெல்லாம் வந்து எப்படி உள்ள வந்து
என்ன காரணம் அப்படின்னாமா, பொதுவாக வந்து இப்போ வந்து அதுக்குண்டான கிரகம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, செவ்வாய் தான் அதுக்குண்டான கிரகம்.
ம்.
அந்த கிரகம் செவ்வாய்ங்கிறதுனால இந்த ரியல் எஸ்டேட் ஏறிச்சு பார்த்தீங்களா? ரியல் எஸ்டேட் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு ஏறிடுச்சு.
ம்.
அப்போ செவ்வாய் கிரகத்தினுடைய வலுத்தன்மை ரொம்ப அதிகமாகிறதுனால அந்த செவ்வாயுடைய பவரை வந்து நம்மளும் பெற்று நம்மளும் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி ஆசையினால் அல்ல பேராசையினால் தூண்டப்படுறவங்க தான் இந்த மாதிரி ஜெம்ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. இது வந்து பர்பஸ் என்னென்னா சந்தோஷத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ வந்து இந்த மாதிரி மாலைகள்லாம் வந்து சரியா வந்து பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ ருத்ராட்சமே எடுத்துக்கிட்டாலுமே இப்போ பெண்களும் அணியிறாங்க, ஆண்களும் அணியிறாங்க. இதை வந்து முறையா வந்து எப்படி அஹ், பாதுகாத்து வச்சுக்கணும் சார்?
பொதுவாக வந்து வேரபிள் டைம்னு ஒன்று இருக்குது. என்ன வேரபிள் டைம்னா கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சோடனே குளிச்சுட்டு தான் எடுத்து போடணும் ஒன்று. பூஜை ரூமில் தான் கழட்டணும், இல்லாட்டி நம்ம கழுத்தில் இருக்கணும் ரெண்டு. எங்கேயாவது அசைவம் சாப்பிட்ற பழக்கம் உள்ளவங்களும் இருக்காங்க, சரி இல்லை வெளியிலேருந்து ஏதாவது பெரிய காரியங்களுக்கு போயிட்டு வந்தவங்க நம்மளை தொடுறாங்க, அந்த வைப்ரேஷன்ஸு. நீங்கள் வந்து நைட்டு வந்து கழட்டி வச்சிடணும். கழட்டி வைக்கும்போது பூஜை ரூமில் தான் கழட்டி வைக்கணும். காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போட்டுக்கணும். இதில் ரெண்டாவது என்னென்னா கிளென்சிங்னு ஒன்று இருக்குது. கிளென்சிங்னா என்னென்னு கேட்டிங்கனாக்க பண்ணுறோமோ அதே மாதிரி இதுக்கும் இருக்குது.
இப்போ எப்படி ஜெம் ஸ்டோன்ஸ்க்கு
என்னென்னு கேட்டிங்கனாக்கா உள்ளே பதியக்கூடிய அதிர்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அதிர்வுகளை வந்து நெகட்டிவிட்டி, அந்த அதிர்வுகளை வெளியில் அனுப்பணும். கிளென்சிங் பண்ணணுன்னாக்கா இதே மாதிரி தான் காய்ச்சாத பால் அல்லது கல் உப்பு தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணால் போதும். ஏன் காய்ச்சாத பால் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறதே வந்து நெகட்டிவிட்டியை எடுக்கிறதுக்கு தான். அதே மாதிரி நம்ம போய் அமாவாசை டயத்தில் போய் கடலில் குளிக்க சொல்லுவாங்க முன்னாடியெல்லாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உப்பு நீர்லேருந்து அந்த நெகட்டிவிட்டியை எடுக்கக்கூடிய பவர் இருக்கிறதுனால தான் நம்ம அதை சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிக்கிட்டாங்கனாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது, மாறும் தேவையானதும் கூட.
எப்படி வந்து ருத்ராட்சம், கருங்காலி இந்த மாதிரி எல்லாம் இருக்கோ, இப்போ வந்து புதுசா Lava stone அப்படின்னு சொல்லி அதுவுமே வந்து அணிகலனா வந்து பயன்படுத்துறாங்க. இதோட முக்கியத்துவம் என்ன சார்? ஏன்னா Lava stone பத்தி நிறைய பேத்துக்கு வந்து தெரியாது. இது வந்து எப்படி? அஹ்,
பொதுவாக இதில் பூமியிலேருந்து தான் எல்லாமே உருவாகிறது. பூமியில் வந்து உயிரினங்கள்லேருந்து பெறக்கூடியது ஆர்கானிக் ஜெம்ஸ்டோன்ஸு. இதுலேருந்து ஃபார்ம் ஆகுறது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா பூமியில் உருவான ஜெம்ஸ்டோன் ஆகட்டும், வைரங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து இந்த லாவா இருக்குது பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மேக்மான்னு சொல்லுவாங்க. அந்த மேக்மாலேருந்து வெளியில் வந்து வீசி அடிக்கும், பீச்சி அடிக்கும்போது ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ரிலேட்டடாக அது என்னென்னா ஒவ்வொரு இடத்துல டெபாசிட் ஆகும்.
ஓகே ஓகே ம்
ஹையர் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி லோயரில் ரொம்ப அடியில் ஆழத்துலேயும், லோயர் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ரொம்ப மேலேயும் வந்துடும்.
ம்
இந்த லாவா ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறது அந்த ஃபார்மேஷன்ஸில் வந்து ஒரு இரும்பு சம்மந்தப்பட்டதாக, ஒரு கருநிற சம்மந்தப்பட்டதாக அது இருக்கும், பளபளப்பு நிறைந்ததாக இருக்கும் அது.
ம் ம்
இது வந்து என்னென்னா ஹேமடைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஹேமடைட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காந்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒட்டிக்கும்.
ஆமாம்.
ஏன்னா ஹேமடைட்டுங்கிறது is nothing but இரும்பு தாது தான், அயன் ஓர் தான் வந்து ஹேமடைட்டு.
ஓகே ஓகே ம் ம் ம்
அதனால் இரும்பு வந்து காந்தத்தை பட்டோன்னு இது பண்ணுற மாதிரி அதுவும் வந்து பாலிஷடாக இருக்கும்.
ஓகே.
கழுத்தில் க கையில் போட்டிருப்பாங்க, சிவப்பு அது கருப்பு கலரில் முன்னாடியெல்லாம் ஸ்கொயர் ஷேப்பில் போட்டிருப்பாங்க.
ம்
இந்த ஸ்டோன் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண் திருஷ்டிகளை போக்கக்கூடியது.
ஓகே ஓகே
கண் திருஷ்டிகள் ஏதாவது இருந்தாலும், எதிரிகள் தொந்தரவு இருந்தாலும் அந்த ஜெம் ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.
ம்
அதுவும் ஒரு நல்ல ஜெம் ஸ்டோன் தான். அது வந்து உதாரணத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு இப்போ இது எதுக்காக யூஸ் ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஏழையாக இருக்கவங்கள பணக்காரங்களாக உபயோகிக்கிறதுக்கு விட பணக்காரங்கள் மெயின்டைன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும்.
ம் Okay okay.
அவங்க தன்னுடைய பொசிஷனை விட்டுறக்கூடாது, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம இந்த பொசிஷன்லேயே இருக்கணும் அப்படிங்கிறவங்க எந்த ஒரு ஜாதகமும் பார்க்காம போட்டுக்க வேண்டியது ஜெம் ஸ்டோன் தான் அந்த வந்து Lava stone சொல்லக்கூடியது.
ம். Okay sir. இப்போ பொதுவாக வந்து அணிகலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த யானை முடியிலிருந்து அந்த மோதிரமாக போட்டுக்குவாங்க, அந்த புலி நகம் போடுவாங்க, இதெல்லாம் வந்து எதனால சார்?
உதாரணத்துக்கு உதா நம்ம ஒவ்வொரு பொருளுமே வந்து நைன்டி நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நெகட்டிவும் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மனிதர்களே எடுத்துங்களேன், சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய தன்மை மாறுது. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்களாகவும் இருக்க முடியாது, கெடுதலாகவும் இருக்க முடியாது. அதே மாதிரி தான் கடவுள் வந்து ஒரு பர்சன்ட் எக்ஸப்ஷன் வச்சுருப்பார். சயின்ஸில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எக்ஸப்ஷன் ப்ரூஃப்ஸ் த ரூல்னு சொல்லுவாங்க.
Okay okay.
இதுதான் வந்து சயின்ஸில் சொல்லக்கூடிய எக்ஸப்ஷன் தான் ரூலை ப்ரூஃப் பண்ணுது அப்படிம்பாங்க. என்றைக்குமே வந்து ஒரு கரண்ட் இருக்குது, கரண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணணும்னாக்க வந்து ஒரு இன்சுலேஷன் இருந்தால் தான் அந்த கரண்ட்டை யூஸ் பண்ண முடியும், இல்லைனா யூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி எதிர்மறை தன்மைகள் மாற்று மனிதர்கள் இருக்கிறதுனால தான் நேர் மனிதர்களுக்கும் ஒரு பிரகாசம் கிடைக்குதுங்கிறது தான் கான்செப்ட். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம முடியையோ நகத்தையோ பார்த்தா வீட்டில் உள்ளவங்க திட்டுவாங்க, என்ன கழட்ட இடத்தையும் கழட்டி போட்டு வெட்டி போட்டிருக்கீங்க இதுன்னு விரட்டுவாங்க. ஆனால் கடவுள் அதுக்கும் ஒரு எக்ஸப்ஷன் வச்சுருக்காரு. யாருன்னு கேட்டிங்கனாக்க யானை முடியும் புலி நகமும் வந்து இதில் எக்ஸப்ஷன்.
ஓகே.
நீங்கள் அதை வந்து எடுத்துக்கிட்டிங்கனாக்க அது ரெண்டும் வந்து புனிதமானது.
ஓகே. ஆமா.
இது உங்களுக்கு வந்து நல்லா போ போட்டுக்கிறது வேரபிளில் வந்து சேர்ந்துருது அது.
ஆமா, ஆமா.
ஸோ அது மாதிரி உள்ள போது நம்ம அது தாராளமாக போட்டுக்கலாம்.
ம்.
ரெண்டுமே வந்து பார்த்திங்கனாக்க யானை முடி மோதிரம் திருஷ்டிகளை போக்கக்கூடியது, ராகுக்குரிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய.
ம்.
ராகுக்குரிய தன்மைகள் பழைய விஷயங்கள் சம்மந்தமாக நமக்கு ஏதாவது ஒரு மனக்கவலைகள் இருந்தாலோ பழைய கர்மாக்கள் ஏதாவது இருந்தாலோ அதை தீர்க்கக்கூடிய பவர் அதுக்கு உண்டு.
ம். ஓகே.
அதே மாதிரி புலி நகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த நகத்தினுடைய தன்மை கேதுவோட தன்மையை குறிக்குது.
ம். ம். Okay, okay.
எப்பயுமே ராகு இது கேது.
ம்.
கேதுங்கிறதுக்கு என்னமா வால் இருக்கும், ராகுக்கு வந்து முகம் துதிக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே. ஆமா. ஆமா.
அப்போ முகம் வந்து முகத்துலேருந்து கரப்பான் பூச்சியே பாருங்களேன், கரப்பான் பூச்சி முகம் இருக்கா, அது வந்து ராகுக்குரிய தன்மை.
ம். ஆமா. ஓகே.
அது காலங்காலமாக இருக்கக்கூடியது, பில்லியன் ஆஃப் இயர்ஸுங்கிறாங்க அதோட வாழ்க்கையோட இது.
ம். ம். ஆமா.
ஏன்னா ராகுவோட இதுங்கிறதுனால அது உயிரோட அப்படியே அதனுடைய வழித்தோன்றல்கள் எந்த மாற்றமும் அடையாமல் பரிணாம வளர்ச்சியில் அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கரப்பான்பூச்சி.
ஓகே. ம்.
அதே மாதிரி பல்லியை வந்து கேதுக்குரிய தன்மையாக சொல்லுவாங்க, ஆனால் வால் இருக்கிறதுனால.
ஓகே.
புலியோட இது வந்து கேதுவோட தன்மையை குறிக்கிறதுனால நீங்கள் வருங்கால கவலைகள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருங்காலத்தில் அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோன்னு வருங்காலத்தை பற்றி கவலைப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த புலி நகம் ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும்.
ம். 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 Okay okay. இப்போ வந்து ஜெம் ஸ்டோன்ஸ்க்கு வந்து இவங்க இவங்க தான் இதெல்லாம் அணியணும், இந்த விரல்ல தான் அணியணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்துக்கு, கருங்காலிக்கு, இது எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
ஆமாம், மெட்டல் இருக்குது. கருங்காலிக்கு வந்து செவ்வாயுடைய இதுங்கிறதுனால உங்களுக்கு செம்பில் தான் அணியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ருத்ராட்சத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளிலையும் போடலாம், தங்கத்திலையும் போடலாம்.
இல்லை குறிப்பாக இவங்க தான் அணியணும் அப்படின்னு ஏதாவது?
அது மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் மனக்குறை இப்போ உங்களுக்கு அதுக்கு ஒரு தேடுதல் இருந்து அதை நீங்கள் போட்டு பார்க்குறீங்க, நல்லா இருந்ததுன்னா போட்டுக்கலாம். என்னுடைய கருத்து அதுதான். நல்லா இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்குங்க, நல்லா இல்லைன்னா கழட்டிருக்கங்கிறது தான். ஏன்னா இதுக்கு வந்து அணுகுமுறைகள் வந்து இப்போ செவ்வாய் வந்து எல்லாருக்குமே நல்லா இருக்கிறது இல்லை. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கவங்க சில பேர் நிறைய சம்பாதிக்கிறாங்க, அந்த மாதிரி உள்ளவங்க தாராளமாக போட்டுக்கலாம். மற்றவங்க வந்து அதை போட வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே. அதுக்கு குறிப்பாக மெட்டல் இப்போ சொன்னீங்களா அது?
மெட்டல் வந்து செம்பில் போடலாம்.
அதாவது செம்பில் போடுறது நமக்கு கருங்காலி மாலை செம்பில் போடுவாங்க. இது வந்து ருத்ராட்சம் வந்து தங்கத்தில் போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே, இது மாதிரி வேற என்ன மாலைகள் இருக்குது சார்? நம்மளுக்கு தெரியாத, இப்போ நம்ம நேயர்களுக்கு தெரியாத.
நிறைய மாலைகள் இப்போ இது இப்போ ஸ்படிக ஸ்படிக மாலை இருக்குது. இந்த ஸ்படிக மாலைனா நீங்கள் வெள்ளியில் கட்டி போட்டுக்கலாம். லேபிஸ் லசூலின்னு ஒன்று இருக்குது, டர்காய்ஸ் மாலைகள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்னெட் மாலைன்னு இருக்குது. இது மாதிரி மாலையில் வந்து பலவிதமான வர்ணங்களில் இயற்கையில் கிடைக்கிறது தான். நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். அமத்திஸ்ட் மாலை இருக்குது, தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம்.
இதுவுமே அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து.
வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ ஜெம்ஸுக்கு என்ன வைப்ரேஷன்ஸ் இருக்கோ இந்த மாதிரியான மாலைகளுக்குமே வந்து வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அது யூஸ் பண்ணும்போது வந்து அவங்களுக்கே வந்து ஃபீல் ஆகும் இல்லைங்களா? அது வந்து அவங்களுக்கு செட் ஆகுதா இல்லையா?
ஆமாம், எனக்கு அதுதான் நான் சொல்கிறேன். எப்பயுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் ஒரு என்ன கேட்டிங்கன்னா ரொம்ப மலிவான விலையில் ஒன்று யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் வச்சிங்க, இல்லைன்னா பெருசு நல்லா இருந்தால் பெருசாக வாங்கி கொடுங்க, இல்லையா அதை அவாய்ட் பண்ணி.
ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இது வந்து அவங்க யூஸ் பண்ணி அவங்க பார்ப்பாங்க, ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணி கேட்பாங்க.
நான் சாம்ராஜ்யம் நல்லது தானே.
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம்.